ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 6. உண்மைதான், அவனுடைய படிப்பு செலவை முழுதாக ஏற்றுக்கொள்வதாக பல தொண்டு நிறுவனங்கள் முன்வந்தன. அதனால் அவன் டாக்டருக்கே படித்திருக்கலாம். ஆனால் அவன் அது வேண்டாம் என்று ஒதுக்கினான். சரி, அப்ப இதை படித்து என்னவா போற என்றார்கள். IAS என்றான் ஒற்றை வார்த்தையில். அதை கேட்ட மக்கள் ஐய இதென்ன என்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் IAS படிப்பு கௌரவமற்ற படிப்பாகத்தான் பொதுமக்களின் பார்வையில் இருக்கு. அதற்கு சரியான காரணமும் இருக்கு. ஏனென்றால் ஒருத்தன் கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி IAS pass பண்ணி ஒரு மாவட்டத்திற்கு கலெக்டர் ஆனால் அல்லது ஒரு பொறுப்பான பதவியில் இருந்தால் அதனால் அவர் பெருமைப்படும் சூழ்நிலை இருந்தால் பரவாயில்லை. அதைவிட IAS அதிகாரிகளை இழிவுபடுத்தும் செயல்தானே இங்கே அதிகம் நடக்கிறது. உண்மைதான். படிப்பால் பதவியால் உயர்ந்த நிலையில் இருக்கும் ஒருத்தன் அடிக்கடி அடிதடி, வெட்டு, கொத்து, கொலை, கட்ட பஞ்சாயத்து பண்ணி இதனால் அரசியலுக்கு வந்து தேர்தலில் நின்று ஜெயித்து எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் வந்துவிடுகிறார்கள். இவர்களுக்கு சல்யூட் அடித்து கார் கதவை திறந்துவிடும் நிலையில் தானே IAS அதிகாரிகள் இருக்கிறார்கள். அரசியல்வாதியின் அதிகாரத்திற்கு, கட்டளைக்கு, அநியாயங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய துர்பாக்கிய நிலைதான் இந்த அதிகாரிகளுக்கு பாவம் இருக்கு. இதனால் பொதுமக்களிடம் மதிப்பும் இல்லை. அதே மாதிரி கல்யாண சந்தையிலும் இந்த மாப்பிள்ளைக்கு மவுசு குறைவுதான். ஏனென்றால் அவர்கள் நேர்மையானவர்களாக இருந்தால் அரசியல்வாதிகளின் தொல்லை இருக்கும், மிரட்டல் இருக்கும், உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இதனால் நிறைய பேர் அவர்கள் அடக்குமுறைக்கு ஆளாகிறார்கள். அப்படிப்பட்ட IAS படித்து பாவம் இவன் என்ன செய்ய போறானோ தெரியலையே என்று சொந்தக்காரர்கள் பரிதாபப்பட்டார்கள். கணநாதனிடமும் அன்னமிடமும் உன் மகனுக்கு கொஞ்சம் புத்தி சொல்லக்கூடாதா என்றார்கள். ஆனால் பெற்றவர்கள் புத்தி சொல்லவில்லை. உன் இஷ்டப்படி செய் என்றார்கள். அவனும் நன்றாக படித்தான். மதுரையிலேயே படித்தான். படிக்கும் போதே IAS coaching அகாடமியில் சேர்ந்து படித்தான். அவன் படிப்புக்கு தொண்டு நிறுவனம் உதவியது. சதானந்தன் கனகநாதனிடம் டாக்டருக்கு படிக்க சொல்லு, நான் உன் மகனோட படிப்பு செலவை ஏற்றுக்கிறேன் என்றார். வேண்டாம் ஐயா, அவன் கஷ்டப்பட்டு படிக்கட்டும் என்றார் கணநாதன். தம்பி நல்ல மார்க் எடுத்ததை கேள்விப்பட்ட நித்திலா பூரித்து போனாள். டிவியில் தம்பி போட்டோ பேட்டி வருதாமே, கொஞ்சம் டிவியை போடுங்க அத்தை என்று நித்திலா சாந்தினியிடம் கேட்க, விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்சலம்னு எதுக்கு? எத்தனை படித்தாலும் மார்க் வாங்கினாலும் நீங்கள் இப்படித்தான் இருக்கணும். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாக முடியாது என்று நொடித்த சாந்தினி, இந்த காலத்தில் சோத்துக்கு வக்கில்லாத கழுதைகள் தான் நல்லா படிக்குதுக. நம்ம வீட்டு பிள்ளைகளும் தான் இருக்குதுகளே, பாஸ் பண்ணுறதே பெரிய பாடாக இருக்கு என்று சின்ன மகளின் தலையில் ஒரு கொட்டு கொட்டினார். கவியாழினி தான் அம்மா இல்லாத போது ஃபோனில் போட்டு காட்டினாள். அவள் அப்போது ரொம்பவும் சின்ன குட்டி பெண். பாக்கியம் உயிரோடு இருந்த காலம் அது. 5 வருடம் அவன் கடுமையாக உழைத்தான். யூஜி முடித்தவுடன் முழு நேரமாக IAS பயிற்சி வகுப்பில் சேர்ந்து படித்தான். அதே நேரம் பிஜியும் படித்தான். பிஜி முதல் வருடம் படித்த போதே அவன் IAS தேர்வில் தேர்ந்து விட்டான். இரண்டாவது வருடம் ஆரம்பத்தில் ஒரு முறை முதல் வருடம் தோற்றுவிட்டான். இரண்டாவது வருடம் ஆரம்பத்தில் திரும்பவும் எழுதி இந்திய அளவில் 10வது இடத்தில் தேர்வாகினான். அதன் பிறகு பயிற்சி முடிந்து ஏதோ 2 வருடம் வடக்கே எங்கோ வேலை செய்கிறான். தம்பி கலெக்டராகி விட்டான் என்று நித்திலா கொண்ட சந்தோஷம் அளவில்லாதது. திருமணமாகி இந்த கூட்டுக்குள் வந்தவள் இதுவரை முதல் முறை வெளியே போனது மகன் வயிற்றில் இருக்கும் போது. அதன் பிறகு அவன் வளர்ந்து 3 வயதாகும் வரை அவனுக்காக மருத்துவமனைக்கு போகும்போதுதான் வெளியே போவாள். அவ்வளவுதான். அதன் பிறகு இன்று வரை போகலை. அவள் 2 தங்கைகள் பெரிய பெண் ஆனதை கேள்விப்பட்ட போதும் சரி, தம்பி IAS pass பண்ணி கலெக்டர் ஆகிவிட்டான் என்ற போதும் சரி, அத்தனை சந்தோஷம். அக்கா என்று ஒரு ஜீவன் உயிரோடு இருந்தும் அந்த 3 பிள்ளைகளுக்கும் ஒரு உதவியும் இல்லை. இந்த வீட்டில் காலை 4 மணியில் இருந்து ராத்திரி 11 மணி வரை பார்க்கிற வேலையை வெளியே யார் வீட்டிலாவது பார்த்திருந்தால் பணம் கிடைக்கும். என் தம்பி தங்கை ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்திருப்பேன். எதுக்கும் வழியில்லாம இந்த வீட்டில் உழைச்சு கொட்டுறேன் என்று பல முறை கண்ணீர் வடித்திருக்கிறாள். பலன்தான் இல்லை. தம்பி ட்ரைனிங் முடிந்து கலெக்டர் ஆகும் முன் வீட்டிற்கு வந்தவன், அக்கா அந்த வீட்டில் இருந்தது போதும், இத்தனை நாள் எங்களுக்காகத்தான் அங்கே பொறுத்துக்கிட்டு இருக்கு, இனியும் இருக்க வேண்டாம், நீங்கள் முதல்ல அவங்க தோட்ட வேலையில இருந்து நின்றுடுங்க, இனி குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், அக்கா இனி அங்கே இருக்க வேண்டாம் என்றான். அப்பா அம்மா கேட்கலை. என்னதான் உன்கிட்ட பதவி இருந்தாலும் நம்ம கிட்ட பணம் இல்லை, அவங்கள நம்மளால் எதிர்க்க முடியாது. அதுவும் இப்போ அவ மக இருக்கிறான், பிள்ளையை விட்டுட்டு அவ எப்படி வருவா என்றார்கள். புரியாத மாதிரி பேசாதீங்க.
ஆமாம், 3 வயசுலேயே அவனுங்க புள்ளைய அக்கா கிட்ட இருந்து பிரிச்சுட்டானுங்க. அவகிட்ட இப்போ புள்ளையும் இல்லை புருஷனும் இல்லை, எப்பவுமே கிடையாது. அவங்க வீட்டு வேலைக்காரியாக தான் அவ இன்னும் எத்தனை காலத்துக்கு இருக்கணும்? நீங்கள் இப்படியே இருக்க போறீங்களா? அக்கா பாவம் இல்லையா? கைதியா அந்த சிறைக்குள்ள 8 வருஷம் அடைஞ்சு கிடந்து சித்திரவதைப்பட்டது பத்தாதா? கதிரு, சின்னவ காலேஜ் படித்து முடிச்சுட்டு சின்ன வேலைக்கு போகிறா. அவளுக்கு கல்யாணம் பண்ணணும். இப்போ போய் நாம் அவங்களோட சண்டை போட்டு அவளை இங்கே கூட்டிக்கிட்டு வந்து என்ன பண்ணுறது? அவள் வாழா வெட்டியாக வீட்டில் இருக்கும்போது மதிய யார் பொண்ணு கேட்டு வருவாங்க? அதிலும் நம்ம சாதி சனத்தில் இவங்களை எதிர்த்து யார் வருவா சொல்லு? வேற வழி இல்லாமத்தான் நாங்களும் கடவுள் விட்ட வழி அப்படி இதுதான் இருக்கிறோம் என்று சொல்ல, பல பொண்ணுங்க புருஷன் கொடுமையால் சாகிறத விட உங்களை மாதிரி பெத்தவங்க இப்படி ஊர் உலகம்னு பார்த்து பார்த்து எல்லா கொடுமைகளையும் அவங்க சகித்து அளவுக்கு மீறும் போதுதான் தப்பான முடிவு எடுக்கிறாங்க என்று திட்டியவன் வேலாயி மூலமாக நித்திலாவிடம் பேசச் சொன்னான். வேலாயி நித்திலாவிடம், நித்தி, உன் தம்பி சொல்றது சரிதான். நீ ஏன் இன்னும் இங்கே வேலைக்காரியா இருக்க? உன் தம்பி தான் கூப்பிட வர்றேன்னு சொல்றானே, நீ போக வேண்டியது தானே என்றதற்கு அவள் சொன்ன ஒரே காரணம் மகன்தான். அக்கா, நான் 4 வீட்டில் 10 பாத்திரம் கழுவி கூட பொழைச்சிக்குவேன். ஆனால் என் மகன், அவனை இப்போவாவது கண்ணால் பார்க்குற பாக்கியம் இருக்கு. இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னா அதுவும் கிடைக்காது. மேலும் என்னால் என் தம்பி தங்கச்சி வாழ்க்கைக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்றாள். ஏண்டி, நீயும் வாழாமத்தானடி இருக்க? உனக்கு புருஷன்ற நினைவு இருக்கா? புள்ள என்று புருஷ இருக்கா புள்ள என்று வேலாயி கேட்க, விருந்தாளிக்கு புள்ள பெத்தவன்னு கேள்விப்பட்டிருக்கியாக்கா? அது நான் தான். வெறும் 3 நாள் உறவு. அது என்ன ஏதுன்னு புரியும் முன்னால் எதுவுமே இல்லைன்னு ஆகிப்போச்சு. அந்த 3 நாள் உறவுல பிறந்தவன் தான் என் மகன், என் ரத்தம். மனைவி என்ற உறவே வேண்டாம்னு விலகி நிற்கிற அந்த மனுஷன் கூட பெத்த மகனை விட்டு விலகலை. அவன்தான் உலகம் அப்படின்னு இருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப சுமந்து சும்மாவா சுமந்தேன்? இந்த புள்ள என் வயிற்றுல தங்கக்கூடாதுன்னு என் மாமியார் என்னென்ன கொடுமைப்படுத்தினாரு, எல்லாத்தையும் பார்த்தவதானே அக்கா நீ? அப்படி கொடுமைப்பட்டு என் மகனை என் வயிற்றுலையும் நெஞ்சிலையும் சுமந்து பெற்ற என் மகனை எப்படி விட்டு வர முடியும்? பொதுவாகவே ஒரு புள்ள பிறந்ததுல இருந்து 3 வயசு வரைக்கும் தான் தாய்க்கிட்ட இருக்கு. முன்னாடியாவது 6 வயசுல தான் பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போனாங்க. இப்போ தான் 3 வயசுலேயே போயிடுறாங்களே. அதுக்கு பிறகு ஸ்கூல் படிப்பு முடியும் வரை தான் நம்ம கூட இருப்பாங்க.
நானும் என் மகனை பார்க்க முடியும். அதுக்கு பிறகு என் மகனை காண நான் தவந்தான் கிடக்கணும். வர்றதா இருந்தால் தைரியமாக என் மகன் பிறக்கும் முன்னாடியே நான் போகிறதா இருந்தால் நான் என் மகன் பிறக்கும் முன்னாடியே நான் போயிருக்கணும். போயிருந்தால் இந்நேரம் என் தம்பி தங்கைகளுக்கு உதவியாவது இருந்திருக்கும். இப்போ என் தங்கச்சி படித்து ஏதோ ஒரு வேலைக்கு போகிறா. என் தம்பி கலெக்டர் ஆகிட்டான். அம்மா அப்பா தங்கச்சிகளை அவன் பார்த்துக்குவான். என்னால் என் குடும்பத்துக்கு 10 பைசா பிரயோசனம் இல்லை. மேலும் என் தம்பி தங்கச்சி கல்யாணம் பாதிக்கும். வேண்டாம்க்கா, என் தம்பிக்கிட்ட சொல்லு, அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் என் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்குவேன்னு சொல்லு. ஏண்டி உன் மனசை தட்டு சொல்லு, இந்த வீட்டை விட்டு போகணும்னு உனக்கு ஆசை இல்லைன்னு என்று வேலாயி கிடுக்கிப்பிடியாக கேட்க, அதுக்கு என்ன, காலையில் எந்திரிக்கும் போதே கடவுளே இந்த நரகத்திலிருந்து எனக்கு எப்போ விடுதலைன்னு கேட்டுக்கிட்டு தான் எந்திரிப்பேன். அதுக்காக வீட்டை விட்டு போயிட முடியுமா? ஏண்டி உன்ன மாதிரி பொம்பளைகளை எல்லாம் என்னடி செய்கிறது? விடுதலை தான்னு கடவுளை வேண்ட வா, உன்னை இந்த நரகத்திலிருந்து வெளியே கூட்டி போறேன்னு உன் தம்பி கேட்டால் போக மாட்டேங்கிற, என்னமோ பண்ணி தொலைடி என்று போன வேலாயி வீட்டிற்கு போய் கதிரவன் கிட்ட நடந்ததை சொல்ல, அண்ணா நான் தான் சொன்னேன்ல அவ மகனை விட்டுட்டு வரமாட்டான்னு என்றார். ஆனால் கதிரவன் தன் முயற்சியை கைவிடலை. நேராக அவன் எத்தனை வருடங்களுக்கு பிறகு அவர்கள் வீட்டிற்கே சென்றான். அவன் சென்ற நேரம் விடுமுறை தினம். அனைவரும் அப்போதுதான் லேட்டாக எழுந்து வந்து அமர்ந்து காஃபி டீ குடித்து கொண்டு இருந்தார்கள். கதிரவன் கம்பீரமாக உள்ளே நுழைந்தான். கதிரவன் மாநிறத்தில் ரொம்ப உயரமாக அதற்கேற்ற உடல்வாகுடன் படிப்பு கொடுத்த திமிரும் தைரியமும் கூர்மையான பார்வையுடன் அவன் உள்ளே நுழைந்து நின்றான். அவனை பார்த்தவர்களுக்கு யாருக்குமே தெரியலை. ஏனென்றால் நித்திலாவை பற்றியே அவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். அவள் குடும்பத்தில் உள்ளவர்களை பற்றியா யாருக்கும் தெரியும்? அவள் அம்மா அப்பாவை சாந்தினி சதானந்தத்துக்கு தெரியும். ஆனால் இவனை தெரியாதே. இவன்தான் பல வருடங்களாக இங்கே இல்லவே இல்லையே. அப்போதுதான் மாடிப்படி வளைவில் சஞ்சீவ் கூட வந்து கொண்டிருந்த கவியாலினி ஹாலுக்குள் வந்து கம்பீரமாக நின்றவனை பார்த்து ஒரு நிமிடம் சொக்கித்தான் போனாள். மாநிறத்தில் அளவான மீசையில் கண்களில் தீட்சண்யம் மின்ன இருந்தவனை கண்டதும் உடனே தன்னை அறியாமல் கையில் இருந்த தன்னுடைய போனில் அவனை போட்டோ எடுத்து கொண்டாள். இதை யாரும் அங்கே கவனிக்கலை. சஞ்சீவும் வந்தவனைத்தான் பார்த்தான். அவனுடைய உடல் மொழி கம்பீரத்தை பார்த்தே ஏதோ ஒரு அதிகாரி என்பது போல் ஆத்திரேயனுக்கும் சதானந்தனுக்கும் புரிந்து கொண்டு வாங்க என்றார் சதானந்தன். ம் என்றவன் நான் நித்திலாவை பார்க்கணும் என்றான். அனைவரும் அவனைத்தான் அதிசயமாக பார்த்தார்கள். பின்னே எத்தனை வருடங்கள் யாரும் அவளை தேடிக்கொண்டு இந்த வீட்டிற்குள் வந்தது இல்லையே. திருமணத்தன்று இந்த வீட்டிற்குள் வந்த அவள் அம்மா அப்பாவை இந்த வீட்டு படிவாசலில் கூட கால் வைத்தால் நான் என்ன செய்வேன்னு தெரியாதுன்னு கண்ட நாயெல்லாம் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது என்று பேசி விரட்டி விட்டார் சாந்தினி. அதே மாதிரி அக்காவை பார்க்க வந்த அவள் இரண்டு தங்கைகளையும் பார்த்த சாந்தினி, ஏய் என்னத்தை திருடி ஒளிச்சு வச்சிருக்கீங்க, கொடு என்று சும்மா வந்த பெண்களின் உடைகளை துளாவி தேடி ஏதோ திருடத்தான் இங்கே வந்திருக்காங்க என்பது போல் பேச, ஏய் உன்னை உன் அக்கா வர சொன்னாளா? எதுக்கு வர சொன்னா? எங்கள் வீட்டிலேருந்து எதையாவது திருடி எடுத்து கொடுத்தாளா? காட்டுங்க என்று அவர்களை அந்த பாடுபடுத்தியவர் திருட்டுப்பட்டம் கட்டி, திருட்டு கூட்டம் என் வீட்டில் இருக்கிறத திருட வந்துட்டாளுக, இதோ பாரு, இனி இப்படி ஒரு முறை இந்த வீட்டு வாசப்படியை தாண்டி உள்ளே வந்தா என் வீட்டில் உள்ளதை திருட வந்ததா போலீஸில் பிடிச்சு கொடுத்துருவேன் என்று பயமுறுத்தினாள்.